மூத்த குடிமக்கள் சென்ற இன்ப சுற்றுலாவில் பார்ப்போரை வியக்க வைக்கும் வகையில் சுற்றுலாவில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக கேக் வெட்டி கொண்டாடிய மூதாட்டிகளின் நெகிழ்ச்சியான சம்பவம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட படூர் ஊராட்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடன் படூர் ஊராட்சி இணைந்து மூத்த குடிமக்களுக்கான ஒரு நாள் இன்ப சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சுற்றுலா பயணத்தில் 60 வயதிற்கு மேற்பட்ட படூர் ஊராட்சியில் உள்ள மூத்த குடிமக்களை ஒருங்கிணைத்து சென்னையில் உள்ள காந்தி மண்டபம், கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்கா மற்றும் முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த பேரறிஞர் அண்ணா நினைவகம், கருணாநிதி, ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் நினைவிடம் உள்ளிட்டவற்றை சுற்றி பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் துவக்க விழா மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KAS Sudhakar ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த இன்ப சுற்றுலா பயணத்தை படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த சுற்றுலா பயணத்தில் முதலாவதாக காந்தி மண்டபத்தை சுற்றி பார்த்து அதிலுள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளின் நினைவிடம், மொழிப்போர் தியாகிகளின் நினைவிடம், ராஜாஜியின் நினைவிடம் போன்ற இடங்களை முதலில் பார்த்துவிட்டு பிறகு சிறுவர் பூங்காவை பார்வையிட்டனர். பிறகு மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள அண்ணா நினைவிடம் மற்றும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி நினைவிடம் உள்ளிட்ட இடங்களை பார்த்துவிட்டு பிறகு எம்ஜிஆர் நினைவிடம், அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா நினைவிடம் பார்வையிட்டனர். இதில் ஜெயலலிதாவின் நினைவிடத்தை பார்த்தவுடன் மூதாட்டி ஒருவர் கண் கலங்கி நின்றனர். அதனைத் தொடர்ந்து முக்கிய இடங்களில் குழுவாக நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இறுதியாக மெரினா கடற்கரையில் கடல் நீரில் கால்களை நனைத்து மகிழ்ச்சியடைந்தனர். மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக இந்த ஒரு நாள் இன்ப சுற்றுலாவை கொண்டாடும் வகையில் மூதாட்டிகள் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடி கேக்கை அனைவருக்கும் ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர்.